வணக்கம். தேர்தல் தொடர்பாக ஓய்வு நிலை தேர்தல் ஆணையாளரும் தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் உறுப்பினரும் பியூ நிறுவனத்தின் மதியுரை சபை உறுப்பினருமான எம் எம் முகமது அவர்களை தான் அழைத்து வந்திருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் காலங்களில் பலவாறுபட்ட விடயங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதன் அடிப்படையில் தேர்தல் காலத்தில் இந்த ஊடகங்களுடைய தாக்கம் எவ்வாறு இருக்கின்றது?
தேர்தலை எடுத்துக்கொண்டால் ஊடகங்கள் இப்போது பெருமளவிலே வாக்காளர்களிலே தாக்கம் விளைவிக்கத்தக்கனவாக இருப்பதை ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பதினேழாம் அரசியலமைப்பு திருத்தம் கொண்டு வரப்பட்ட போதே சட்ட ஆக்குனர்களும் உணர்ந்து கொண்டார்கள். அதன் விளைவாக அரசியலமைப்பின் நூற்றி நாலாம் உறுப்புரைக்கு ஒரு திருத்தம் கொண்டு வரப்பட்டு தேர்தல் காலப்பகுதிக்குள் எந்த ஒரு ஊடகமும் எந்த ஓர் அரசியல் கட்சியை அல்லது சுயேட்சை குழுவை அல்லது ஒரு வேட்பாளரை ஊக்குவிக்கும் விதத்திலோ அல்லது மறுபுறத்தில் கூறப்போனால் போட்டியிடுகின்ற ஏதேனும் ஒரு கட்சியை அல்லது சுயேட்சை குழுவை அல்லது ஒரு வேட்பாளரை பாதிப்புறச் செய்யும் விதத்திலோ அதனுடைய பிரச்சாரங்களில் ஈடுபடுவதை தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் அதற்கான வழிகாட்டு நெறிகளை காலத்துக்கு காலம் வெளியிடுகின்ற அதிகாரம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு உண்டு என்றும் அரசியலமைப்பிலே சட்டம் இயற்றப்பட்டது. அந்த சட்டம் தொடர்ச்சியாக இன்று வரை பேணப்பட்டு வருகிறது. எனவே தேர்தலுக்கு எங்களுக்கு தெரியும், பிற்காலத்திலே அதாவது ஏற்கனவே ஆய் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கொண்டு வரப்படுகின்ற பொழுது இந்த சட்டம் ஏறத்தாழ இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சட்டம் கொண்டு வரப்பட்ட பொழுது இலத்திரனியல் ஊடகங்களும் அச்சு ஊடகங்களுமே பெருமளவிலே முக்கியத்துவம் பெற்றிருந்தன. ஆனால் இன்று அவற்றை தாண்டி சமூக ஊடகங்களும் இந்த பணிகளிலே ஈடுபட்டு வருகின்றன. சமூக ஊடகங்கள் ஒவ்வொரு வாக்காளரினதும் கரங்களில் தவழ்ந்து கொண்டிருப்பதையும் அவர்களது கண்களும் அவர்களது மூளைகளும் அந்த சமூக ஊடகங்களோடு ஒவ்வொரு நிமிடமும் உறவாடிக்கொண்டும் உரையாடிக்கொண்டும் இருப்பதை நாம் காண முடிகிறது. எனவே இந்த சமூக ஊடகங்களினூடாகவும் வலை பின்னல்களூடாகவும் வாக்காளர்களின் கருத்துக்களில் மாற்றங்களை கொண்டு வருகின்ற இயல்பு காணப்படுகின்றது. இதனால் தேர்தல் ஆணைக்குழு வெளியிடுகின்ற வழிகாட்டு நெறிகளில் இவை தான் தோன்றித்தனமாக ஒரு வேட்பாளரை அல்லது ஒரு கட்சியை அல்லது ஒரு சுயேட்சை குழுவை ஊக்குவிப்பதிலோ அல்லது மறுபுறமாக ஒரு வேட்பாளருக்கு அல்லது ஒரு கட்சிக்கு அல்லது ஒரு சுயேட்சை குழுவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தத்தக்க விதத்திலோ தமது நிகழ்ச்சிகளை, நிகழ்ச்சி திட்டங்களை, விவரணங்களை, அறிக்கைகளை எவற்றையிலும் உள்ளடக்கக்கூடாது என்று கூறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் தேர்தல் காலத்திலே ஊடகங்கள் பெரும்பாலும் இந்த போட்டியிடுகின்ற வேட்பாளர்களின் வர்த்தக அறிவித்தல்களினூடாக அவர்கள் பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெரும்பாலான ஊடகங்கள் உண்மையில் கூறப்போனால் இந்த வர்த்தக விளம்பரங்களின் ஊடாக கிடைக்கும் வருமானத்தில் தான் அவை ஓடிக்கொண்டிருக்கின்றன. இந்த வகையிலே எந்த அளவு இந்த ஊடகங்கள் மக்கள் மத்தியில் அழுத்தங்களை அல்லது செல்வாக்கை செலுத்தும் என்பது நான் சொல்லி நீங்கள் தெரிய வேண்டியதில்லை. எனவே எந்த வகையிலும் ஊடகங்கள் அந்த தேர்தல் ஆணைக்குழுவின் வழிகாட்டு நெறிகளை பின்பற்ற வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்ற போதிலும் இதனை ஒரு பணிப்பாக அல்லது ஒரு கட்டளையாக ஏற்றுக்கொள்கின்ற பொறுப்பு அரச ஊடகங்களுக்கு மாத்திரமே உண்டு. ஏனென்றால் இந்த ஏதேனும் ஓர் அரச ஊடகம் இந்த வழிகாட்டு நெறியை பின்பற்றாத விடத்து அவர்களுக்கு எதிராக அந்த அரச ஊடகத்தின் நிர்வாகிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு தேர்தல் சட்டம் அல்லது அரசியல் அமைப்பு இடம் கொடுத்திருக்கிறது. அதற்காக ஏனைய தனியார் ஊடகங்களுக்கு தாம் நினைத்த விதத்தில் நடந்து கொள்ளவும் முடியாது. ஏனென்றால் ஊடக வழிகாட்டு நெறிகள் என்பவை கட்டாயம் அவர்களினாலும் பின்பற்றப்பட வேண்டும். ஆனால் அவர்கள் பின்பற்றப்பட பின்பற்றவில்லை என்பதற்காக தண்டிக்கப்படுவதற்கான சட்ட ஏற்பாடுகள் எந்த அதாவது அரசியலமைப்பிலோ அல்லது தேர்தல் சட்டங்களிலோ கிடையாது. ஆயினும் இந்த ஊடகங்களினால் மக்களுடைய உள்ளங்கள் திசை திருப்பப்படுவது முக்கியமானது. ஏனென்றால் ஒரு காலத்திலே இலங்கையிலே தேர்தல்கள் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது பிரச்சாரங்கள் தான், பிரச்சார கூட்டங்கள் தான் மிக முக்கியமான அதாவது பிரச்சார ஊடகமாக இருந்தது. அதற்கு மேலதிகமாக துண்டு பிரசுரங்களும் சுவரொட்டிகளும் இவைகள் தான் அத்தனை காலத்திலே ஊடகங்களாக இருந்தன. பிற்காலத்திலே இலத்திரனியல் ஊடகங்களின் ஆக்கிரமிப்பும் அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் பின்னர், அதாவது இரண்டாயிரமாம் ஆண்டுக்கு பிறகு எங்களை இந்த நாடிலே நாட்டிலே மட்டுமல்ல உலகெங்கிலும் வியாபித்த சமூக ஊடகங்களினாலும் இப்பொழுது மக்களின் மனங்களிலே ஒவ்வொரு நேரமும் தேர்தல் பிரச்சாரங்கள் ஊடறுத்து அவர்களது உள்ளங்களை ஊடறுத்து சென்று கொண்டிருப்பதை காண முடிகிறது. இதனால் தான் இந்த ஊடகங்களினால் தேர்தலின் முடிவுகளில் கூட பெரிய அளவிலான தாக்கங்கள் விளைவிக்கப்படுவதாக சிலர் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வாறாயினும் தேர்தல் ஆணைக்குழு அடிக்கடி இந்த தனியார் ஊடகங்களினதும் ஊடகவியலாளர்கள், அவற்றின் உரிமையாளர்கள், அவற்றில் நிர்வாகிகள் இவர்களை தருவித்து தேர்தல் ஆணைக்குழுவிலே அவர்களோடு கலந்துரையாடி முடிந்த அளவு இந்த கட்சி வேட்பாளர் ஊக்குவிப்பையோ அல்லது கட்சி வேட்பாளரை பாதிப்புக்குட்படுத்தும் நிகழ்வு நிகழ்ச்சிகளையோ ஒளிபரப்புவதை குறைத்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையில் நீங்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க உண்மையில் தற்பொழுது ஊடகங்கள் மனிதர்களுக்குள் செல்வாக்கு செலுத்துவது போல வாக்காளர்களுக்கும் உள்ளேயும் செல்வாக்கு செலுத்துகின்றன என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது.
தேர்தல் காலங்கள்ல கட்சி சார்ந்தோருக்கு இருக்கக்கூடிய வரையறைகள் தொடர்பாக கூற முடியுமா?
அவர்களுக்கான பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற பொழுது உதவி செய்வதையும் செய்யலாம். ஆனால் சில எல்லைகள் இருக்கின்றன. உதாரணமாக எல்லா இடங்களிலும் அவர்கள் தங்களுடைய கட்சி வேட்பாளர்களின் அல்லது கட்சியின் அல்லது சுயேட்சை குழுவின் துண்டு பிரசுரங்களை அல்லது சுவரொட்டிகளை அல்லது பதாகைகளை அல்லது உருவப்படங்களை இவற்றையெல்லாம் காட்சிப்படுத்த முடியாது. அதற்கென வரையறைகள் இருக்கின்றன. உதாரணமாக மூன்றே மூன்று இடங்களில்தான் இவற்றை காட்சிப்படுத்த முடியும். ஒன்று, அந்த ஏதேனும் ஒரு கட்சிக்கு அல்லது ஒரு சுயேட்சை குழுவுக்கு அல்லது ஒரு வேட்பாளருக்கு ஆதரவு தேடி நடாத்தப்படுகின்ற பிரச்சாரம் கூட்டம் நடைபெறுகின்ற பிரச்சார கூட்ட பூமியில் அல்லது அந்த வளவிற்குள் அது அந்த பிரச்சார கூட்டம் நடைபெறுகின்ற தினத்தன்று இத்தகைய காட்சிப்படுத்தல்களை மேற்கொள்ள முடியும். இரண்டாவதாக, ஒரு வேட்பாளர் தான் பயணம் செய்கின்ற வாகனத்திலே அவருடைய அந்த வேட்பாளருடைய புகைப்படத்தையோ அல்லது சின்னத்தையோ அல்லது ஏனைய அவருடைய பெயரையோ தாங்கிய கொடிகளை, பதாகைகளை அல்லது துண்டு பிரச சுவர் ரொட்டிகளை இவற்றை காட்சிப்படுத்தலாம். ஆனால் அவர் அந்த வாகனத்தில் பிரயாணம் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் தேர்தலிலே ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு சுயேட்சை குழுவுக்கும் வேட்பாளருக்கும் தமது ஆதரவினை திரட்டிக் கொள்வதற்காக தேர்தல் பிரச்சார அலுவலகங்களை நிறுவுவதற்கு சட்டத்திலே ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த தேர்தல் பிரச்சார அலுவலகங்களிலும் இத்தகைய காட்சிப்படுத்தல்களை மேற்கொள்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஆதரவாளர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது, கண்மூடித்தனமாக தான் ஆதரவு வழங்குகின்ற தனது வேட்பாளருக்கு தனது கட்சிக்கு ஆதரவு தேட வேண்டும் என்ற நோக்கத்துக்காக தடை செய்யப்பட்ட இடங்களிலே இத்தகைய பிரச்சார அறிவித்தல்களை காட்சிப்படுத்துவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று பிரச்சாரங்களுக்கு செல்கின்ற பொழுது ஊர்வலமாக செல்ல முடியாது. தேர்தல் முடிவடைந்து ஒரு வாரம் வரையில் எல்லா விதமான ஊர்வன ஊர்வலங்களையும் நடைபவனிகளையும் வாகன பவனிகளையும் தடை செய்து தடை செய்திருக்கிறது. எனவே பிரச்சார நடவடிக்கைகளுக்கு செல்கின்ற பொழுது ஐந்து பேருக்கு மேற்படாதவர்கள் தான் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும். ஐந்து பேருக்கு மேற்பட்டவர்கள் ஈடுபடுகின்ற பொழுது அது ஒரு ஊர்வலமாக கருதப்பட்டு போலீசாரினால் தடை செய்யப்படும். எனவே இதனை எல்லா ஆதரவாளர்களும் கவனத்தில் கொள்ள வேண்டும். தாங்கள் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற பொழுது தேர்தல் தினத்திற்கு நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்கு முன்பு இந்த பிரச்சார நடவடிக்கைகள் அனைத்தையும் அனைத்தையும் மௌனிக்க செய்ய வேண்டும்.
தேர்தலின் சட்டமீறல்கள் தொடர்பாகவும் அவற்றை தடுப்பதற்கான வழிமுறைகள் தொடர்பாகவும் கூறுங்கள்.
தேர்தல் தொடர்பான குற்றங்கள் என்ற ஒரு பிரிவு இருக்கிறது. இதிலே முக்கியமாக வாக்குச்சீட்டு, வாக்காளர் அடையாள அட்டை, வேட்பு மனு போன்ற இந்த ஆவணங்களின் ஊடாக மேற்கொள்ளப்படுகின்ற எல்லாவித தவறுகளும், போலி வாக்குச்சீட்டுக்களை அச்சிடுதல், போலி வாக்காளர் அட்டைகளை அச்சிடுதல், வாக்காளர் அட்டைகளை அபகரித்தல், அதே போன்று வேட்பு மனுக்களை அபகரித்தல், அவற்றை விகாரப்படுத்துதல் போன்ற இத்தகைய தவறுகள் அனைத்தும் இந்த குற்றங்கள், தேர்தல் குற்றங்கள் என்ற விடயத்திலே அடங்குகின்றன. பல்வேறு விதமான உபசரணைகளை வழங்கி வாக்குகளை அல்ல விருப்புகளை சேகரிக்க அரசியல் கட்சிகளும் வேட்பாளர்களும் சுயேட்சை குழுக்களும் முயற்சிப்பதுண்டு. அதே போன்று இன்னொன்று இருக்கிறது, தகாத செல்வாக்கு. தனக்குரிய செல்வாக்கை பயன்படுத்தி பலாத்காரமாக அவர்களை அச்சுறுத்தி அவர்களது குடும்பத்தினர்களுடைய வேலை வாய்ப்புகள் இழக்கச் செய்யப்படும் என்றெல்லாம் கூறி இந்த தகாத செல்வாக்கின் அடிப்படையிலே அது தவறாக இருக்கிறது. லஞ்சம் வழங்குவார்கள் சிலர், பண உதவி வழங்கி அல்லது பொருள் உதவி வழங்கி அல்லது வேறு விதமான அன்பளிப்புகளை வழங்கி வாக்குகளை சேகரிப்பதுண்டு. இவை அனைத்துமே தவறுகள். இவை ஊழல் மோசடி பழக்கங்கள் என்ற விதத்திலே வந்து சேரும். இந்த தவறுகளை எவ்வாறு தடுக்கலாம்? உண்மையில் தடுப்பதற்கு முடிந்த ஒரே ஒரு வழி, யார் யாரெல்லாம் அதனை மீறுகின்றார்களோ அவர்களுக்கு எதிராக தேர்தல் ஆணைக்குழுவிலும் போலீசாரிடமும் முறைப்பாடுகளை மேற்கொண்டு வழக்கு தொடுக்க முடியும். அதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் இவ்வாறு தவறு இழைப்பவர்கள் தண்டிக்கப்பட்டால் உண்மையிலே இந்த குற்றங்கள் இல்லாதொழியும்.
தேர்தல் காலங்கள் என்று வரும்போது இந்த போலியான செய்திகளும் வெளிவந்து விடுகின்றன. அதே சமயத்துல போலியான கருத்து கணிப்புகளும் வெளிவந்திருக்கின்றன. இதனை தடுப்பதற்கான ஏதாவது உத்திகள் இருக்கா? அவை தொடர்பாக கூறுங்கள்.
இவ்வாறு சட்ட மீறல்களில் ஈடுபட்டு அல்லது பொய் பிரச்சாரங்கள் செய்யப்பட்ட பொழுது அந்த பொய் பிரச்சாரங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியும். இப்பொழுதும் கூட ஏதாவது ஒரு பத்திரிகையிலே அல்லது ஏதாவது ஒரு ஊடகத்திலே ஒருவர் தொடர்பான போலி பிரசாரங்கள் அல்லது பொய் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தால் அவற்றுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு சட்டத்திலே இடம் இருக்கிறது. எப்பொழுது நடவடிக்கை எடுக்க முடியும் என்றால், பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டவருக்கு எதிராக ஒரு தேர்தல் மனுவை தொடுக்க வேண்டும். அதில் அது நிரூபித்து காட்டப்பட்டால் நீதிமன்றத்தினால் அவருடைய அந்த பதவி பறிபோகும் அளவுக்கு அல்லது தண்ட பணங்கள், சிறை தண்டனைகள் போன்ற குடியுரிமை நீக்கங்கள் போன்ற தண்டனைகளுக்கு உள்ளாக்கப்படக்கூடும். பொய் பொய்யான கருத்து கணிப்பீடுகள் இருக்கின்றன. இந்த கருத்து கணிப்பீடுகளை தவிர்த்து கொள்வது சகல ஊடகங்களுக்கும் தேர்தல் ஆணைக்குழு வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. அப்பொழுது தான் இந்த தேர்தல் ஒரு சிறந்த தேர்தலாக மாற முடியும். கருத்து கணிப்பீடுகளில் எது கூறப்பட்டாலும் கூட கடைசியாக தேர்தலில் வாக்காளர்கள் சென்று வாக்களித்து எண்ணப்பட்டு தேர்தல் ஆணைக்குழு அந்த முடிவுகளை வெளியிடுகின்ற பொழுது அவை தான் உத்தியோகபூர்வ முடிவுகளாக இருக்குமே ஒழிய இந்த போலி கருத்து கணிப்பீடுகளினால் எந்த விதமான தாக்கத்தையும் விளைவிக்க முடியாது. அவற்றுக்கு எந்த விதமான சட்ட அதிகாரமும் கிடையாது.
தேர்தல் செலவுகள் சார்ந்த சட்டங்கள், கட்டுப்பாடுகள் தொடர்பாக கூறுங்கள்.
சிலர் கோடான கோடி ரூபாக்களை செலவழித்து தேர்தலில் போட்டியிடுகின்ற பொழுது தாங்கள் நினைத்தவாறு ஒவ்வொருவரும் கோடானு கோடி ரூபாக்களை அள்ளி கொட்டி தமக்கான விருப்பு வேட்டைகளை ஆரம்பித்தார்கள். இவ்வாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையிலான நாற்பத்தி மூன்று ஆண்டுகளாக இத்தகு இந்த செலவின மட்டுப்பாடு இல்லாத தேர்தல் முறை நடைமுறையில் இருந்தது. இம்முறை ஜனாதிபதி தேர்தல் வருகை தந்த பொழுது ஜனாதிபதி தேர்தலிலே தேர்தல் இடப்பரப்பாக முழு நாடும் கொள்ளப்பட்டிருப்பதனால் ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்ச வாக்காளர்களினால் அந்த தீர்மானிக்கப்படுகின்ற தொகையை பிரிக்க வேண்டி இருந்தது. எல்லா கிடைப்பனவுகளையும் பெற்றுக்கொள்ள முடியாது. தடை செய்யப்பட்ட கிடைப்பனவுகள் பல இருக்கின்றன. அதிலே ஒன்று, ஒரு வெளிநாட்டு அரசாங்கம் ஒன்றிடமிருந்து கிடைக்கின்ற கிடைப்பனவுகளை தேர்தல் செலவினங்களுக்காக பெற்றுக்கொள்ள முடியாது. வெளிநாடுகளிலே இருக்கின்ற ஒரு ஆட்கள் குழுவினர், அதாவது கூட்டிணைக்கப்பட்ட அல்லது கூட்டிணைக்க கூட்டிணைக்கப்பட்ட ஒரு கம்பெனியிடமிருந்து அல்லது கூட்டிணைக்கப்படாத ஆட்கள் குழுவிடமிருந்து இந்த கிடைப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியாது. இவர்கள் தவிர ஒரு அரசாங்கத்தின் அமைச்சு அல்லது திணைக்களத்திலிருந்து அந்த கிடைப்பனவுகளையும் பெற்றுக்கொள்ள முடியாது. இது தவிர இலங்கையிலே இருக்கின்ற ஏதேனும் ஒரு கூட்டிணைக்கப்பட்ட கம்பெனியில் ஐம்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட பங்கு வெளிநாட்டவர்கள் வெளிநாட்டவர்களுக்கு உரித்தாக இருந்தால் அவர் அந்த கம்பெனியிடமிருந்தும் அந்த கிடைப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியாது. பெயர் குறிப்பிடப்படாத ஒரு நபரிடமிருந்தும் இந்த வருமானங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. கட்டாயம் ஆளடையாளம் காணப்பட்ட ஒரு நபரிடமிருந்து தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவர் கொடுக்கின்ற வழங்குகின்ற உதவி அல்லது நன்கொடை பொருளாக இருந்தால் அந்த பொருளுக்கு பணப்பெருமானம் பெற்று காட்டப்பட வேண்டும். சேவையாக வழங்கப்பட்டால் அந்த சேவைக்கான பணப்பெருமானம் காட்டப்பட வேண்டும். அதே போன்று இவ்வாறு இந்த தடை செய்யப்பட்ட வருமானங்கள் தவிர்ந்த ஏனைய வருமானங்கள் கணக்கிடப்பட வேண்டும். கணக்கிடப்படுவதோடு செலவினங்களுக்கான செலவினங்களும் காட்டப்பட வேண்டும். அதாவது பிரச்சாரங்களுக்கான, வர்த்தக விளம்பரங்களுக்கான செலவினங்கள், பிரச்சார கூட்டங்களுக்கான செலவினங்கள், துண்டு பிரசுரங்கள், சுவரொட்டிகள், அறிவித்தல்கள், டிஜிட்டல் பலகைகளினூடான விளம்பரங்கள், பாரிய அளவிலான உருவப்படங்களை காட்சிப்படுத்துதல், போக்குவரத்துக்கான செலவுகள், இவற்றை எல்லாம் இவற்றிலே உள்ளடக்க வேண்டும். ஒவ்வொரு செலவுக்கும் பற்று சீட்டுக்கள், ரசீதுகள் இணைக்கப்பட வேண்டும்.
நீதிமன்றம் அதனை விசாரித்து அவர்களுக்கு எதிராக தண்டனை வழங்கும். எனவே இத்தகைய செலவினம் தொடர்பான ஒரு மாபெரும் சட்டம் எங்களுக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. ஒரு முக்கியமான சட்டமாகும். இது இலங்கை தேர்தல் வரலாற்றிலே ஒரு திருப்பு முனையாகும். காலங்களிலே வேட்பாளர்கள் தங்களுடைய வருமானங்களையும் செலவினங்களையும் சரியான முறையில் காட்டுகிறார்களா என்பது பற்றிய தகவல்களை திரட்டி வைத்துக் கொண்டிருந்தால் உண்மையில் யார் யாரெல்லாம் தவறு இழைக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் வாய்ப்பு ஒவ்வொரு வாக்காளருக்கும் வாய்த்திருக்கிறது. இதனை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றோம்.
தேர்தல் சட்டங்கள் தொடர்பாக பல விடயங்களை கூறியிருந்தீர்கள். இதை தவிர வேறு ஏதாவது புதிய சட்டங்கள், சீர்திருத்தங்கள் இருக்கிறதா?
முக்கியமான மூன்று சட்டங்கள் தேர்தலிலே புதிதாக கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் அல்லது அதற்கு முற்பட்ட காலங்களில் கொண்டு வரப்பட்டவை யாதலால் அன்றிருந்த பணவீக்கம், அன்றிருந்த விலை சுட்டி இவற்றை அடிப்படையாக கொண்டே அங்கு தேர்தல் அந்த குற்றங்களுக்கான தண்ட பணங்கள் விதிக்கப்பட்டன. இதை கட்டாயமே கவனத்தில் கொள்ள வேண்டும். இருபத்தி ஐந்து ஐம்பது ரூபாய் தண்டப்பணமாக இருந்த தொகை இப்பொழுது இருபத்தி ஐயாயிரம் ரூபாவாக அதிகரித்திருக்கிறது. முன்னூறு ரூபாவாக இருந்த தண்டப்பணம் இப்பொழுது ஐம்பதாயிரம் ரூபாவாக அதிகரித்திருக்கிறது. நூறு ரூபாவாக இருந்த தண்டப்பணம் ஒரு லட்சம் ரூபாவாக அதிகரித்திருக்கிறது. ஆயிரம் ரூபாவாக இருந்த தண்டப்பணம் இரண்டு லட்சம் ரூபாவாக அதிகரித்திருக்கிறது. இரண்டாயிரம் இரண்டாயிரம் ரூபாவாக இருந்த தண்டப்பணம் நாலு லட்சம் ரூபாவாக அதிகரித்திருக்கிறது. எனவே இவ்வாறு தேர்தல் குற்றங்களுக்கான தண்டப்பணங்கள் தற்போது அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஒன்பதாம் இலக்க ஊழல் மோசடிகளுக்கு எதிரான சட்டம் என்ற சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த சட்டத்திலே ஒவ்வொரு வேட்பாளரும் தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்கின்ற பொழுது அந்த சட்டத்தின் எண்பதாம் பிரிவின் கீழ் அவர்கள் கட்டாயம் சொத்துக்கள் பொறுப்புகள் பிரகடனத்தை சமர்ப்பிக்க வேண்டியிருக்கிறது. இலஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கான ஆணைக்குழுவினால் தேர்தல் ஆணைக்குழுவிடமிருந்து பெறப்பட்டு மக்களுக்காக தங்களது இணையதளத்திலே வெளியிடப்படும். எனவே இது ஒரு பெரிய ஒரு விடயம். உள்ளடக்கப்பட்டிருக்கின்ற உள்ளடக்கங்களை பொதுமக்களுக்கு பார்க்க முடியாதிருந்தது. இப்பொழுது அதற்கான சந்தர்ப்பமும் வழங்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது ஒரு சட்டம் வந்திருக்கிறது, மிக முக்கியமான ஒரு சட்டம். அது இளைஞர்கள் வாக்காளர் டாப்பிலே ஒவ்வொரு பதினெட்டு வயதை பூர்த்தி செய்கின்ற ஒவ்வொரு இளைஞரையும் நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை வாக்காளர் டாப்பிலே இணைத்துக் கொள்வதற்கான சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டின் இருபத்தி ரெண்டாம் இலக்க சட்டத்தினூடாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதே போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் முப்பதாம் இலக்க உள்ளூர் அதிகார சபை தேர்தல்கள் சட்டத்திலே இருபத்தைந்து சதவீதமான இளைஞர் வேட்பாளர்கள் கட்டாயம் உள்ளடக்கப்பட வேண்டும் என்ற சட்டம் வந்திருக்கிறது. பதினெட்டு வயதுக்கும் முப்பத்தைந்து வயதுக்கும் இடைப்பட்ட இருபத்தைந்து சதவீத இளைஞர்களான இளைஞர்கள் அல்லது யுவதிகளை உள்ளடக்கியதாக ஒவ்வொரு வேட்பு மனுவும் இருக்க வேண்டும் என்ற சட்டமும் இப்பொழுது கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமன்றி தேர்தல் தொடர்பாக அக்கறை காட்டுகின்ற தேர்தல் சிவில் அமைப்புகள், தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் இவை அனைத்திற்கும் முக்கியமாக இந்த நாட்டின் ஜனநாயகத்துக்கு கிடைத்த ஒரு வெற்றி என்றே இதனை கூறலாம்.